கதாநாயகராக கலக்கி வரும் சூரியின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? முழு விவரம் இதோ. நடிகர் சூரியின் சொத்து மதிப்பு மற்றும் அவரின் சம்பள விவரம் பற்றிய தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. 1977ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்த ராமன் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகர்கள் என்பதால் தன்னுடைய பெயரை சூரி என மாற்றிக்கொண்டு சினிமா வாய்ப்பிற்காக சென்னை வந்துள்ளார். தமிழ் சினிமாவில் யாருக்கும் அவ்வளவு எளிதில் வாய்ப்புகள் கிடைக்கவிடாது. அப்படித்தான் சூரிக்கும் பெரிதாக வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. ஆரம்ப காலங்களில் வாய்ப்பு தேடி பல அலுவலகங்களுக்கு அலைந்த பின்னர் வயிற்று பிழைப்பிற்காக சினிமாவில் செட் அமைக்கும் பணிகளை செய்து வந்தார். அதே சமயத்தில் லிங்குசாமி தயாரிக்கும் படங்களில் வாய்ப்பு வழங்கி வந்தார். பின்னர் ஒரு நாள் சுசீந்திரன் இயக்கத்தில் வெண்ணிலா கபடி குழு படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் சூரிக்கு தனியே அடையாளத்தை உருவாக்கி விஜய், அஜித், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. டாப் காமெடி நடிகர்களில் ஒருவராக இருந்த சூரி விடுதலை படத்தின் மூலம் கதாநாயகனாக மாறிவிட்டார். இந்த நிலையில் நடிகர் சூரியின் சம்பளம் மற்றும் சொத்து விவரங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் சூரி சினிமா மட்டுமின்றி பிசினஸும் கொடிகட்டி பறந்து வருகிறார். மதுரையில் அம்மன் உணவகம் என்கிற பெயரில் ஏராளமான ஹோட்டல்கள் உள்ளன. அந்த பிசினஸை அவரது சகோதரர் கவனித்து வருகிறார். அத்துடன் சினிமாவில் நடிக்க ஒரு படத்திற்கு ரூபாய் 5 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். BMW, Innova போன்ற சொகுசு கார்களை வைத்திருக்கிறார் என்பதும் தற்போது 70 கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அன்று சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர் இன்று எத்தனை கோடிக்கு சொத்துக்கள் அதிபதியா என நெட்டிசன்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆமாங்க, ஒருத்தர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர் தான். பட் அவரோட சொத்து மதிப்பு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு வந்து அவரோட கடின உழைப்பு மட்டும்தாங்க காரணம். அது மாதிரி நடிகர் சூரிய பார்த்தீங்கன்னா கடின உழைப்புக்கு பேர் போனவர்னா சூரி மட்டும்தாங்க. ஏன்னா சின்ன சின்ன ரோல், நான் தீபாவளி படத்துலேயே அவரை வந்து ஒரு சின்ன ரோலில் பார்த்துருக்கேன். அப்பயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து துரு துருன்னு நடிச்சிட்டு இருப்பார். அதுக்கடுத்து நிறையா வந்து செட்டு ஒர்க் எல்லாமே பண்ணவர் தான் சூரி. அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழுன்னு சொல்லி ஒரு படத்தில் ஒரு பொரட்டா காமெடியால் ஒரு பெரிய உச்சத்துக்கே போனார் சூரி. அப்படி இருந்தவர் இவ்வளோ கஷ்டப்பட்டே மேலே வந்தவருக்கு 70 கோடிலாம் சொத்து மதிப்புங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப கம்மிங்க. இன்னுமே அவர்கிட்ட வந்து சொத்து மதிப்பு அதிகமாக இருந்தாலுமே பிரச்சனை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சூரி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உள்ளே வந்திருக்காரு. அது போக அவர் நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் செய்கிற காமெடிகள் எல்லாமே நம்மளுக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. ஆனால் அதை எல்லாமே மாற்றிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக பயங்கரமாக ஜொலிச்சிட்ருக்காரு. அதுலேயும் விடுதலை படத்தில் அவர் நடித்த நடிப்பு இருக்கே, யாப்பா சான்ஸே கிடையாதுங்க. அந்த முருகேஷனுங்கிற கேரக்டருக்கு உண்மையிலே அவர் தாங்க பொருத்தமான ஆள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வாழ்ந்திருக்காரு நம்ம பரோட்டா சூர்யா அவர்கள். சாரி கதாநாயகன் சூர்யா அவர்கள். இப்போ காமெடி ஆக்டர்லேருந்து கதாநாயகனாக வேற மாறிட்டார். அது மட்டும் இல்லாமல் நடுவில் சிக்ஸ் பேக்லாம் வச்சு பயங்கரமாக அசத்திட்டும் வந்தாருங்க. இதுதான் நம்ம சூரி சார். அவருக்கு வந்து கடின உழைப்பால் இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்திருக்காருன்னா அது சாதாரண விஷயமும் கிடையாது. அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து சினிமாவில் போராடணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒரு வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சா சந்தோஷந்தாங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே சூரிய மாதிரியே முன்னேறணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவை காட்டுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.